ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுக்கவும் உலாவுகிற ஒரு தேவன், உலாவி வருகிற ஒரு தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கு இருப்பார் என்று கேட்பீர்களானால் அதற்கு ஏற்ற பதில் வேதம் சொல்லுவது, எங்கும் இருப்பார். வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்று சொன்ன கர்த்தர் எங்கும் உலாவி வருவார், எங்கும் ஊடுருவி செல்லுவார். எதிலும் கர்த்தர் ஆமென் தம்முடைய வல்லமையை ஆண்டவர் நிறைவேற்றுவார். தேவன் கிரியை செய்ய முடியாத சூழ்நிலை என்று எதுவும் கிடையாது. தேவன் மாற்ற முடியாத இருதயம் என்று எதுவும் கிடையாது. கர்த்தர் போக முடியாத இடம் என்று எதுவும் கிடையாது. என்னை ரட்சிக்கவும் சத்துருவை ஒப்பு கொடுக்கவும் உலாவி வருகிற ஒரு தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் உலாவி வருகிறார். அன்றைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் ஸ்தோத்திரம் அக்கினி ஜுவாலையில் போடப்பட்ட பொழுது நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார், நாம் மூன்று பேரை அல்லவா போட்டோம், ஆனால் நான்காவது ஒரு மனிதன் உலாவுகிறதை நான் காண்கிறேன், அது தேவனுடைய முகம் போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவரும் உள்ளே வந்து பாதுகாத்து விடுதலை ஆக்க முடியாத எந்த இடமாயிருந்தாலும் இயேசு அந்த இடத்துக்குள் உலாவி வருவதற்கு அவர் போதுமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து கண்ணீர் வடிக்கிறீர்களோ, எதை குறித்து கலங்குகிறீர்களோ, யாரை குறித்து கண்ணீர் வடித்து கலங்கி வேதனையோடு இருக்கிறீர்களோ, அவைகள் எல்லாவற்றின் நடுவிலும் உலாவி வருகிற ஒரு தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஆமென் ஒரு அற்புதத்தை செய்வாராக. உங்கள் சத்துருவை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுக்கவும், உங்களுக்கு இரட்சண்யத்தை கொடுக்கவும் உங்கள் சூழ்நிலையில் உலாவுகிற ஒரு தேவன் இன்றைக்கு உங்கள் கண்களுக்கு முன்பதாக அதை செய்வாராக. அந்த ஸ்தோத்திரம் அற்புதத்தை மேன்மையை நீங்கள் பெற்று அனுபவிக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கிருபையுள்ளவரே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து எந்தெந்த சூழ்நிலைகளில் உலாவி அவர்களை விடுதலையாக்க வேண்டுமோ அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்குவீராக. நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.